நான் படிக்கக்கூடிய இந்த புத்தகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை மையமாக வைத்து கூறப்பட்ட விஷயங்கள். நான் படிப்பது புத்தகத்தை பார்த்து படிக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பற்றி தான் இன்று பார்க்க போகிறோம். அண்ணலாரின் வாழ்வில் நமக்கு பெரும் படிப்பினை உள்ளது. ஒரு கிராமவாசி வேகமாக வருகிறார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
தோழர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார்கள். வந்தவர் தன்னிடமிருந்த முரட்டுத் துணியை பெருமானாரின் கழுத்தில் போட்டு இறுக்கியவராக, முஹம்மதே! இறைவன் உமக்குக் கொடுத்திருக்கும் செல்வத்திலிருந்து எனக்குத் தாரும். அது உமது தந்தையின் செல்வமோ தாயின் செல்வமோ அல்லவே. எவ்வளவு அநாகரிகமாக அவர் பேசினார். அதுவும் தோழர்கள் முன்னிலையில். அருகிலிருந்த தோழர்கள் அவரை அடிப்பதற்கு முயன்றனர். உதட்டில் ஒரு புன்னகை, உள்ளமெங்கும் கருணையுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிராமவாசியை திரும்பிப் பார்த்தார்கள். பின்னர் தம் தோழர்களை தடுத்தார்கள். அவரை என்னிடம் விட்டுவிடுங்கள் என்றார்கள். பொது நிதி சேமிப்பு இடத்திற்கு அழைத்துச் சென்று அவருடைய தேவையான கோதுமையைக் கொடுத்தார்கள். பின்னர் கேட்டார்கள், போதுமா? அவர் கூறினார், இல்லை, இன்னும் அதிகம் தாருங்கள். பின்னர். பின்னர் தானியங்களைக் கொடுத்தார்கள். அப்போதும் போதுமா? என்று கேட்டார்கள். அதற்கும் அவர் இல்லை, இன்னும் அதிகம் தாருங்கள் என்றார். பின்னர் தேவையான ஆடைகளைக் கொடுத்துவிட்டு போதுமா? என்று கேட்டார்கள். அப்போது தான் அவர், போதும், இறைவன் உமக்கு நற்கூலி வழங்குவானாக. போதுமான அளவு கொடுத்து விட்டீர். நான் புறப்படுகிறேன் என்றார். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிராமவாசியிடம் கூறினார்கள், அருமை சகோதரரே! என் தோழர்களின் உள்ளங்களில் உம்மைக் குறித்து தவறான எண்ணம் உருவாகியுள்ளது. ஆகவே அவர்களிடம் சென்று நான் உமக்குத் தேவையானதை போதுமான அளவு கொடுத்துள்ளேன் என்று கூறுங்கள் என்றார்கள். இருவரும் தோழர்கள் அமர்ந்திருக்கும் இடத்திற்கு வந்தார்கள். அங்கு வந்த பின் தோழர்கள் முன்னிலையில் அந்த கிராமவாசியிடம் நபிகளார் கேட்டார்கள், உமக்குத் தேவையான அளவு உதவிகளை நான் செய்துவிட்டேனா? அவர் கூறினார், ஆம், இறைவன் உமக்கு நற்கூலி வழங்குவானாக. நீர் நல்லவிதமாக நடந்து கொண்டீர். உடனே அங்கிருந்த தோழர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கும் எனக்கும் இந்த கிராமவாசிக்குமான எடுத்துக்காட்டு என்ன தெரியுமா? ஒரு மனிதருடைய ஒட்டகம் தொழுவில் இருந்து கயிற்றை அறுத்துக் கொண்டு மிரண்டு ஓடுகிறது. அந்த ஒட்டகத்தை பிடிப்பதற்கு சிலர் அதற்கு பின்னாலேயே ஓடுகின்றனர். அவர்களை பார்த்து மிரட்சியில் அந்த ஒட்டகம் மேலும் வேகமாக மிரண்டு ஓடுகிறது. அப்போது அந்த ஒட்டகத்தின் உரிமையாளர் கூறுகின்றார், மக்களே, எனது ஒட்டகத்தை என்னிடம் விட்டுவிடுங்கள். அதனை எவ்வாறு வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று எனக்கு தெரியும். பின்னர் சிறிது புற்களை பறித்து கொண்டு அவர் அந்த ஒட்டகத்திற்கு பின்னாலேயே மெதுவாக சென்று அதனை மெதுவாக தொட்டு தடவி சாந்தப்படுத்தி இழுத்து வருகிறார். அருமை தோழர்களே! நீங்கள் இந்த கிராமவாசியை அடித்திருந்தால் இவர் இஸ்லாத்தின் மீதே வெறுப்பு கொண்டு மிரண்டோடியிருப்பார். பின்னர் நரகவாசியாக மாறியிருப்பார். ஆதாரம்: அபூதாவூத், நஸயீ. எப்போதும் ஒரு இறைநம்பிக்கையாளர் கருணை உள்ளம் கொண்டவராகவே இருக்க வேண்டும் என்று இந்நிகழ்வு பாடம் புகட்டுகிறது.